தமிழகத்தில் TASMAC ஊழல் தொடர்பான பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் TASMAC தொடர்பான வீடியோ ஒன்றை annamalai ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறார். இன்று அரசு விடுமுறையை முன்னிட்டு TASMAC கடைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் கள்ளத்தனமான மது விற்பனை நடந்து வருவதும் அந்த பணம் எல்லாம் அமைச்சர் பாக்கெட்டுக்கு செல்வதாகவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருப்பதாவது: தமிழ்நாட்டில் நடந்த பல்லாயிரம் கோடி TASMAC ஊழலின் ஒரு அம்சத்தை விளக்குகிறது. இன்று மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அரசு நடத்தும் மதுபான கடைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளன. ஆனால் புதுக்கோட்டையில் உள்ள ஒரு TASMAC கடையில் சட்டவிரோதமாக மதுபானங்கள் விற்கப்படுகின்றன. இந்த சட்டவிரோத மற்றும் வணிக நேர விற்பனைகள் அனைத்தும் கணக்கில் காட்டப்படாத விற்பனையாகும். அவை நேரடியாக திமுக அமைச்சரின் பாக்கெட்டில் சேரும். திமுகவின் பேராசைக்கு எந்த இடையூறும் இல்லை. இன்று தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு கொள்ளையடிக்க தூண்டப்பட்டுள்ளது. இப்படி பட்ட பகலில் நடக்கும் கொள்ளைகள் அனைத்தும் மிக விரைவில் முடிவுக்கு வரும் என தெரிவித்திருக்கிறார் annamalai. இதனால் திமுக விடுமுறை தினத்தில் கூட மக்களை குடிக்க வைத்து கொண்டாடுவது கேவலமான செயல் என இணையவாசிகள் திமுகவை வசைபாடி வருகின்றனர்.
ராஜாப்பா அப்படிம்பாங்க. அப்புறம் நாலு இருக்கிறது மூணாகும், மூணு இருக்கிறது ரெண்டாகும், ரெண்டு இருக்கிறது ஒன்றாகும், அப்புறம் ஜீரோ ஆகிடும். எப்படி சௌரியம் உங்களுக்கு? குடிக்கிறீங்களா? டீ பார்க்குறீங்களோ?
அதுல இருந்து ஒரு ஆறு மாசம் குடிக்காம, ரெண்டு மாசம் மூணு மாசம் குடிக்காம இருந்தியா?
சரி, கொஞ்ச நாளைக்கு லீவ் விடுவோம். என்ன, கொஞ்ச நாளைக்கு லீவ் விடுவோம்.
நூற்றி அஞ்சு ரூபா இருக்கு, என்னங்க? துப்பாக்கி மாதிரி எடுத்து வந்துருக்கோம்.
இதே தேவைப்படாது மம்மி.
ஆ?
எங்க இருக்கேன்னு சொல்லு.
போன்பேவில் நூற்றி பத்து ரூபாய் பெறப்பட்டது.
கட்டிங் போகலாம். அதான் பஸ் ஸ்டாண்ட்ல. ஏன்டா சீனி வரேன் போலடா. என்கிட்ட நான் வீட்டில் இருந்து ஏற்கனவே நாற்பது ரூபா எடுத்துட்டு வந்துட்டேன் நான். சரி, இப்போ எங்கே நான் வரட்டா?
ஆ ம் ம்.
அதை கொடுத்துரு, காசு கொடு.
மாங்காய் தோலோட திங்கணும்.
கட்டிங் கொடுங்க.
அந்த மாதிரி இருந்தா திங்கணும். இல்ல பெரிச்சோன்னா அந்த பால் வடிகிறதுக்கு முன்னாடி தோலோட சாப்பிடணும்.
கட்டிங் கொடுங்க.
பெரிச்சு
முன்னாடி இல்லாததான்
காசு ஒன்று அதுதானே.
வர முடியா கொடுக்காம போக மாட்டேன், கவலைப்படாதீங்க.
காசு சொல்லு, கொடுக்கவே கூடாது. ஏடிஎம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.